வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ஓ
அதை விட இலகுவாய் வீட்டில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சமையல் என்ன என்ன செய்ய போகிறோம் நாங்கள் இப்போ இன்றைக்கு?
ஓ நாங்கள் வந்து டின் மீனை வச்சு ஒரு வரதான் செய்து காட்டப்புறோம். டின் மீனை கூடுதலாக குழம்பு வைக்கலாம், அதே மாதிரி சம்பல் போட்டு கொள்ளலாம், அப்படியான கறி தேவையெல்லாம் பூர்த்தி செய்யலாம் டின் மீனை. ஆனால் இன்றைக்கு நாங்கள் வரதான் செய்ய போகிறோம்.
ஓ, அதை விட வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த பேணியல்ல அடைச்சி வச்சிருக்கிற மீன்களை விட உடனே வேண்டி சமைக்கிற மீனில் வந்து எப்போவுமே என்ன சொல்கிறது ஆரோக்கியம் கூட.
ஆரோக்கியம் கூட. ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு அப்படியே எப்படி வர செய்கிறோன்னு பார்ப்போம். என்ன?
ஓ நாங்கள் டின் மீன் வர செய்ய போகிறோம். முதல் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட தக்காளி பழமும் எடுத்திருக்கிறோம். எல்லாம் தோல் நீக்கி கழுவி வெட்டி எடுக்க போகிறோம். நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் காம்பி நீக்கி அதோட உள்ளியும் ஒரு 4-5 பேர் எடுத்திருக்கிறோம். அதையும் தோல் நீக்கி எல்லாம் வச்சிருக்கிறோம். வடிவாக கழுவி எடுப்போம். நாங்கள் கழுவி எடுத்த வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், அதோட உள்ளி எல்லாத்தையும் நல்ல சின்ன சின்னனாக வெட்டி எடுக்க போகிறோம். கருவேப்பமில்லையை நாங்கள் உருவி எடுப்போம். தக்காளி பழத்தை நாங்கள் நல்ல சின்ன சின்ன அப்படியே அரிஞ்செடுப்போம். நாங்கள் பச்சை மிளகாயை வந்து அப்படியே நாலாக கீறி போட்டு சின்ன சின்ன அரிஞ்சு விட்டால் சரி. வரைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் அடுப்பு மூட்டி வர செய்ய தொடங்குவோம். அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் மண் சட்டிக்கு தான் இன்றைக்கு வர செய்ய போகிறோம். அதோட சரியான குளிர் காற்று என்ன, அதை இந்த மழை மப்பாவே இருக்குது. ஆனால்
சாதுவான தூத்தல் வந்து வந்து போகுது. அதோட சரியான குளிர் காற்று.
அதான் திருப்பியும் அந்த மழை வந்து வரப்போகுது. நேற்று மட்டும்தான் மழை இல்லையேன்னு சொல்ல வேணும்.
ஓ
இன்றைக்கும் சரி திருப்பி மழை ஃபுல்லாகவே இருட்டி தான் இருக்குது. சட்டி எங்களுக்கு நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடுவோம்.
வெங்காயம் கொஞ்சம் இந்த வரைக்கும் வந்து கூடுதலாகவே போடலாம், நல்லா இருக்கும். அதோட நாங்கள் பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பமில்லை மூண்டையும் போட்டுக்கொள்வோம். தக்காளி பழத்தை நாங்கள் வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கினா பிறகு போடுவோம். ஏன்னா தக்காளி பழம் இப்போவே போட்டால் கரைஞ்சிடும், நல்லாவே கரைஞ்சிடும். சின்னனா தானே வெட்டி வச்சிருக்கிறோம், அப்போ கரைஞ்சிடும். அதுக்காக நாங்கள் இது வதங்கினா பிறகு போடுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டுக்கும்.
அப்படியே வந்து விழுந்தது நம்ம மீன் துண்டு எல்லாம்.
ஒரு டின்னுன்ற 3 துண்டு, சில டின்னுகளுக்கு வந்து 4 துண்டும் இருக்கும்.
ம்.
வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் எங்களுக்கு நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். அப்படியே பிரட்டி விடுவோம். நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம்.
மழை வருது, அவசர அவசரமாக சமைக்கணும்.
அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்ப்போம். இதுக்கு நீங்கள் மிளகாத்தூளுக்கு பதிலாக கட்டத்தூளும் சேர்த்துக்கொள்ளலாம். அப்படியே பிரட்டி விடுவோம். இனி வந்து அடுப்பு வந்து நல்லா எரியக்கூடாது, எங்களுக்கு கொஞ்சம் தணல்லையே இருக்கும் அடுப்பு. ஒரு கொஞ்ச நேரம் இப்படியே எங்களை அந்த தூள் போட்டது தானே, அந்த தூள் மணம் ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்காக ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் வர செய்கிறதுக்கு இந்த செமண்டினை வந்து நல்லா சின்ன சின்னனா நாங்கள் பிச்செடுக்க போகிறோம். இப்படி இந்தந்த அளவில் நாங்கள் பிச்சு விட்டால் சரி. அது போட்டு கிண்டவே அப்படியே வந்து உடைஞ்சிரும் கூடுதலாக.
ம்.
நாங்கள் இந்த அளவில் பிச்சு விட்டாலே காணும்.
பின்னர் டைமண்டோடியாக மழை கொஞ்சம் துமிக்க வலிக்கிறது தானே.
ஆனால் பின்னேரம் பாற மழை பாருங்க விடாதன்னு சொல்லுவீனம்.
ம். ஓ, உண்மையிலேயே தான் நானும் பார்த்துருக்கேன். கொஞ்சம் துமிச்சு கொண்டே இருக்கும்.
இந்த அம்மாக்கள் சொல்லுவீனமோ,
இரவு இரவு இரவாக இனி துமிக்கும் போல இருக்குது.
ஓ இந்த பின்னேற விருந்தாளி போக மாட்டேனம்னு சொல்கிறது.
என்ன மழை பெய்கிற பிரச்சனையில் இப்போ வந்து நெல் வெட்டு காலம், நிறைய நெல்லுகள் வந்து அழிஞ்சு கொண்டு இருக்குது.
உண்மையிலேயுமே பாவம் சனம்.
இந்த வயல்கள் அங்காலையெல்லாம் வெள்ளங்கள் எல்லாம் நிறைய பேர் வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. என்ன நிறைய இடங்களெல்லாம் வெள்ளத்திலே அழியுது.
உண்மையிலேயுமே தான்
அதோட வெள்ளாண்மை முக்கியமே என்ன இலங்கையை பொறுத்த வரைக்கும் நெல் தான்.
விவசாயம்தான், நெல்லு தான். அது இப்போ கூடுதலாக எல்லாரும் இப்போ நாங்கள் நெல் விதைக்காத ஆட்களுமே பாதிக்கப்படுவினமேன்னு சொல்லுங்க.
ஓ.
அப்போ நெல் விலை கூட அரிசியும் விலை கூடும்.
ம்.
அப்படி அந்த பிரச்சனை வேற போகுது. ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே தான் கிடக்குது நெல்லுகள் முழுக்க.
நெல்லுகள் தான்
காஞ்சி விளைஞ்ச பயிர் கூட தண்ணியை கிடக்கு, வெட்டி எடுக்க இல்லாத அளவுக்கு மழை பெய்து கொண்டிருக்கு.
மழை
தண்ணியும் வெள்ளமாகவும் நிற்கிது. பாவங்கள் உண்மையாகவே சனம். இப்போ இருக்க நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்க இப்படி இருக்கு. இந்த தக்காளி பழம் அப்படியே கரைஞ்சு கொண்டு வந்தால் அப்படி ஒரு தண்ணி தண்ணியாக வரும்.
சோஸ் விட்ட மாதிரி கிடக்குது பார்த்தீங்களோ.
அதான். இப்போ நாங்கள் சின்ன சின்னனா உடைச்சி வச்சிருக்கிற டின் மீனை போடுவோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
இங்கே பார்த்தீங்களா வர வேகி கொண்டு இருக்குதுண்ணே. அதோட வந்து இங்கே மழை பெய்து கொண்டு இருக்குது. குடா பிடிச்சி தான் இப்போ சமையல் நடக்குது. இந்த மழைக்கு வந்து இந்த சாப்பாடு நல்லா இருக்கும்.
உண்மையில
பானம்
நல்லா இருக்குன்னு நினைஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்.
நனைஞ்சு வருத்தம் வரக்கூடாது உண்மையிலேயே. இங்கே பாருங்க.
ஆனால் இப்போ நாங்கள் கூடுதலாக இப்போ 2-3 நாங்கள் சமையல் வந்து மலைக்குள்ள தானே விட்டுட்டு போனோம்.
ஓ, மழைக்குள்ளே மாட்டுப்படுறோம்.
என்ன வாட்டு போடுறோம்.
மழை துணி விழுந்து கொண்டு இருக்கா.
மழை வராதன்னு இணைச்ச வரைக்கும் அது எப்படியோ வந்துடுது. இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். நல்ல வாசமாக இருக்குன்னு
ஓ, திறந்தோன்ன வாசம் அடிக்குது.
வர வந்து ரெடி ஆயிட்டுது. இது வந்து நாங்கள் பானோட தான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஆனால் ரொட்டி புட்டு அதோட எல்லாம் சாப்பிட்டு கொள்ளலாம், நல்லா இருக்குமோ?
பான் ரொட்டி நல்லா இருக்கும் வேணா.
ரொட்டிக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
மற்றது இப்போ காலமை சாப்பாடு கொஞ்சம் சமைக்க அது இது வேலையாண்டு நின்றுட்டோம்டா டக்குன்னு இப்படி ஒரு வரையை போட்டு பானை வண்டியாச்சு, சாப்பிட்டாச்சு, வேலையை பார்த்தாச்சு, அலுவல் முடிஞ்சுதானே.
ஓ, பானை வாங்கி சாப்பிட்டாச்சு. ஒரு அவசர சாப்பாடு.
ம்.
நாங்கள் இனி இறக்குவோம் என்ன,
ஓ, என்னண்டா இறக்கி போட்டு மழை விடமுன்னு சாப்பிடணும்.
சாப்பிட வேணும்.
மழை விடமுன்னு சாப்பிடணுமா?
மழைக்கெல்லாம் சாப்பிடணும் பண்ணுறீங்களா இப்போ?
ஓ, அடுப்பு கவனம். அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன?
சாப்பிடுவோமோ?
சாப்பிடுவோம்னு வலிக்கிட்டா உங்க பாருங்க மழை பெய்ய வலிக்கிட்டது. இப்போ பானெல்லாம் தூக்கி கொண்டு வீட்டை ஓட போகிறோமா? வாங்க வாங்க, மரத்துக்களை இருந்து சாப்பிடுவோம் வாங்க. பாருங்க மாமா தட்டை தூக்கி தலையில வச்சு கொண்டு ஓடுறாரு மழைக்கா.
மைக்கேல் எல்லாம் கிடக்கு.
கத்தி கீழே கத்தி. ஓ, இது கத்தியும் இதையும் எடுத்தாச்சு. கோப்பி தானே ஊத்துங்க டே, வேண்டாம்.
பெரிய மலையில மாட்டு போட்டுட்டோம். வாங்கோ வாங்கோ. இப்போ பார்த்தீங்களா பானெல்லாம் வெட்டி எடுத்துக்கொண்டு வந்தாச்சேனா. உண்மையிலேயே மழை வந்து வெளியால கடுமையாக பெய்ய வலிக்கிட்டது.
உண்மையிலேயுமே சாப்பிட ரெடியாக மழையும் வந்துட்டுது, ஒன்றும் செய்யலை.
ம்.
அப்போ நாங்கள் வீட்டுக்கே வந்துட்டு சாப்பிட போகிறோம்.
என்ன மழைக்கேற்ற சாப்பாடு, அதோட சொல்ல போனால் இரவு சாப்பாடு என்ன?
இரவு சாப்பாடு மழைக்கேற்ற சாப்பாடு உண்மையிலேயும் தான்.
ம்.
உடன் தயாரிப்பு.
உடன் தயாரிப்பு அவசரத்துக்கு ஒன்றும் செய்யலை. என்ன
ஒன்றும் செய்யலாம்.
ம் ரைட்.
தம்பி வடிவா பூசி சாப்பிடுங்க.
அப்போ வந்து எடுத்து கொடுங்க சார். பான் பண்ணாட்டி எடுத்து கொடுங்க.
பிச்சு தார்.
சம்பல் இந்த வர சாப்பிட்டு பேரம்மா.
இங்கே இப்படி எடுத்து இப்படி தொட்டு இப்படி எடுத்து சாப்பிடுவோம்.
இல்லை,
சாப்பிட்டு சொல்லணும் நல்லா இருக்காண்டா.
இவ்வளோ மெல்லிசா வெட்டினா தான் இந்த
ஓ, அதை விட இப்போ பான் பண்ணுற பேக்கரியிலே பானை அந்த பெரிய பானையே வெட்டி கொடுக்குறோம், என்ன சின்ன சின்ன வெட்டு பான் மாதிரி.
ஓ,
எங்கள்கிட்ட கத்தி இல்லாத வேறு
அவையண்டா அளவா வெட்டுவினம் நல்லா.
அது ஒரு மிஷின் உண்டு,
ம்.
மிஷினோ.
நாங்கள் கத்தியால் வெட்டினாலும் இப்படி மெலிசா வெட்ட மாட்டோமே.
வெட்ட மாட்டோம்.
ஆனால் செவனின் சம்பளம் தான் பானுக்கு சரி.
ம்.
நல்லா இருக்கு.
வரையப்பாய்.
நிறையா சம்பளம் வரையா அப்படித்தானே இருக்கு.
ம்.
இல்லை, இது சம்பளம் என்றால் அடுப்பில் வச்சு தான் இல்லை தானே.
இப்போ ஓ, சம்பளம்னா நாங்கள் பச்சையாக போடுவோம்.
இது வந்து வறுத்து வறுத்து செய்திருக்கு.
ம்.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ,
நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
அப்படியே மடிச்சு போட்டு சாப்பிடலாம். என்ன அப்படியே
ஓ,
மடிச்சு மடிச்சு போட்டு சாப்பிட்றதா
செவனின்
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அது செவனின் வரையா ஃபுல்லாக பெரவணும். அப்போ அப்படியே பிறவி போட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
அப்பமும் இப்படியான இதுவும் மடிச்சு போட்டு தான் சாப்பிடணும்.
மடிச்சு போட்டு தான் சாப்பிடுவோம்.
ம்.
அப்பமெல்லாம் மடித்து சாப்பிட்டா தான் அதில் ஒரு நல்ல ஒரு சுவை கொண்டு வரும்.
ம்.
மடிச்சாச்சு, எனக்கு கடிக்க வேண்டியா.
அதுதான்.
நல்லா இருக்கு.
இந்த பச்சையாக போடுற சம்பலுக்கும் இப்படி செய்கிற வரைக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு.
வரைக்கும் வித்தியாசம். ம். பச்சை நாங்கள் சம்பல் வந்து பச்சையாகவே போட்டுக்கொள்ளுவோம். அடுப்பில் வைக்காமலுக்கே வெங்காயம், பச்சை மிளகாய், தேசி புளி எல்லாம் விட்டு பால் சில பேர் விடுறவே, சில பேர் வந்து தேங்காய் பூவை போட்டு சம்பல் செய்து கொள்றவே.
ம்,
ஆனால் இது வந்து வர வந்து அடுப்பில் வச்சு நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கி போட்டால் உண்மையில் நல்ல ஒரு வாசமாகவும் வேறு ஒரு வித்தியாசமான சுவையாகவும் இருக்கும்.
அதான் இந்த பச்சை மணம் உண்டு
ஒன்றும் இல்லையோ?
ஒன்றுமே இருக்காது. ம்.
இல்லை, நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு டேவிட்?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சட்டப்படி
எப்படி இருக்கு கிருத்திஷ்?
ம்.
நல்லா இருக்கா?
அளவு தடிமன் வந்திருந்தது.
அப்போ அப்போ இந்த பாண்டு ரெண்டு துண்டையும் சாப்பிடுங்க.
ஆனால் இப்போ நல்லா இருக்கு.
அப்போ
ம். நீங்கள்
ரசிகா எப்படி இருக்கு? இப்படி என்ன என்ன சரியில்லை, நல்லா இல்லையோ?
மழையாக
ஆ
செம்மையாக இருக்கும். ஆனால் அவசரத்துக்கு எல்லாரும் இதை செய்து ஒரு மழை காலத்தில்
ம்.
ம்.
இது எங்களுக்கு ஒரு சம்பளம் உண்டாச்சு ஒரு
ஓ, அந்த அதை விட வந்து இந்த கூடுதலாக வயலுக்கெல்லாம் இந்த பானும் சம்பளம் இந்த சிவனும் சம்பளம் எல்லாம் கொண்டு வரவே இல்லை,
அதான் அதுதான்
ஓ, அதை விட இப்போ நாங்கள் உடனே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நான் பார்த்துருக்குறேன்.
இந்த டின்மீன் நாங்கள் வர செய்கிறதுக்கு வந்து
ம்.
இது ஒரு நாட்களே பான் படியில் வந்தது.
உடனே வாங்க வண்டிகளை வந்துடலாம்.
அடமழை பெய்தாலும் ஒரு மாதிரி போய் வேட்டி கொண்டு வந்துடலாம்.
ஓ,
அதுதான் எனக்கு ஒரு இலகுவான வழிதான்.
ம்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மழைக்கு ஒரு அருமையான ஒரு இலகுவாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
சாப்பாடு.
ஏன்னா சாப்பாடுன்னு நாங்கள் பாட சொல்லையில சம்பளம் இது வரைய சொன்னாங்களே, என்ன அது சம்பல் சம்பல் சம்பந்தினா சம்பல்ன்ட்டு பழகி போச்சு, அதுதான் பிரச்சனை.
ம். வர சொன்னாங்க. சம்பளம் பேர் பழைய பார்த்தா கூடுதலாக எல்லாரும் சம்பல் சம்பளம்னு தான் சொல்லினோம்.
ம் ம்
சின்னாக்களும் சாப்பிடக்கூடிய அளவில் உரைப்பு நாங்கள் போட்டால் அவைகள் வந்து சாப்பிட்டு கொள்ளுவினோம். பாருங்க, இவையெல்லாம் சாப்பிட்டு கொள்ளினோம்.
ஓ
அதே மாதிரி இதுக்கு வந்து மிளகாத்தூளுக்கு பதிலாக கட்டத்தூளும் சேர்த்துக்கொள்ளலாம், அதுவும் போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அளவான உரைப்பாக இருந்தால் எல்லாருமே சாப்பிட்டு கொள்ளுவினோம்.
ஓ அதை விட நீங்களும் நடுக வந்து சுமண்டின் சம்பல் செய்து சாப்பிட்ருப்பீங்க, இப்படி ஒரு கால் வர செய்து சாப்பிட்டு பாருங்க, ஏன்னா நல்லா இருக்கும்.
ம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிப்போம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.